எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில் ஞான பூஜையை தொடங்குகிறேன். நாம் தொடர்ந்து மதுரையிலே ஆலவாயிலே சோமசுந்தர கடவுள் வெளிப்படுத்தி நிகழ்த்திய பெருங்கருணை வரலாறுகளை எல்லாம் நாம் வந்து தொகுக்கப்பட்டிருக்கிற ஹாலாசிய மானியம் என்று வடமொழியிலே இருந்த அந்த பகுதியை திருவிளையாடல் புராணம் என்று பரஞ்சோதி முனிவரால் தொகுத்து பாடல்களாக தொகுக்கப்பட்ட அந்த பாடல்களுக்கு பட்டுசாமி ஓதுவார் என்பவரால் வரையப்பட்ட உரையை அப்படியே விளக்கம் செய்து வருகிறேன். எப்படியாவது பதிப்பு இது வந்து பதிவு செய்து விட வேண்டும் என்று. ஏனென்றால் பாடலாக மட்டுமே இருந்தால் எல்லாராலையும் புரிந்து கொள்ள முடியாது என்று கருதி திருப்பனந்தாள் இருபதாவது அதிபர் அவர்கள் பட்டுசாமி ஓதுவார் என்ற பெரியவரை கொண்டு ஒரு உரை நூல் வகுக்கச் சொல்லி தொடர்ந்து இருபத்தி ஓராவது அதிபராக இருக்கக்கூடிய எல்லோராலும் அன்போடு எஜமான் சாமிகள் என்று அழைக்கக்கூடிய போற்றக்கூடிய அவர்களாலும் தொடர்ந்து இந்த நூல் உரைநடை நூல் வெளியிடப்பட்டு வருகிறது. இருந்தாலும் இவைகள் வந்து தேவைக்கு தக்கவாறு போதாது. எல்லா நாடுகளிலும் இன்றைக்கு சைவம் பரவி சிவஞானத்தை நோக்கி தமிழ்நாட்டில் உள்ளவர்களை விட வெளிநாட்டிலே வாழக்கூடிய தமிழர்கள் இவையெல்லாம் நாடுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தமிழ் வந்து படிக்கக்கூடிய ஆற்றல் இருப்பதற்கான அதிக வாய்ப்பு இல்லை என்ற என்பதையும் கருதி எப்படியாவது எல்லோருக்கும் தொடக்க நிலையிலிருந்து மிகவும் கற்றோர்கள் வரை ஒளி வடிவிலே சேர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உந்துதலால் இறைவன் திருவருளால் அதை நான் விளக்கி வருகிறேன். அந்த வகையிலே சென்ற பகுதியிலே நரி பரியாக்கிய படலத்தை வந்து நாம் பார்த்தோம். இப்பொழுது பரி நரியாக்கி வையை அழைத்த படலம் என்ற அடுத்த தொடர் படலத்தை நாம் பார்க்கிறோம். இது மிகவும் ஒரு அற்புதமான இறைவனோட திருவிளையாடல்கள்லாம் இப்படியும் இருக்குமோ என்று சொல்லி வியக்கத்தக்க அளவுக்கு இறைவனுடைய செயலாக்கம் எல்லாம் இங்கே நாம் வந்து க கண்டு அனுபவிக்கலாம் என்று சொல்லி இதை நான் இப்பொழுது தொடங்குகிறேன். என்ன என்ன குதிரைகளை எல்லாம் இறைவன் அரசனிடம் ஒப்படைத்து கயிறு மாற்றி கொடுத்து விட்டு போய்விட்டார். கயிறு மாற்றும் பொழுதே என்ன சொன்னார்னா, க இந்த குதிரை வணிகத்தில் நான் இப்பொழுது கயிறு மாற்றி உன் கையில் கொடுக்கிறேன் குதிரையை, நீ அதை ஏற்றுக்கொள்கிறாய். ஏற்றுக்கொண்ட பிறகு என்ன நிகழ்ந்தாலும் அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல, இது வந்து குதிரை வாணிகத்தில் இலக்கணம் என்று சொல்லி அந்த விதிமுறைக்கு உட்பட்டு அவனிடம் கைமாற்றி கொடுக்கிறார். எல்லா குதிரையும் வாங்கி கொண்டு அவர்கள் கட்டி விடுகிறார்கள். இதற்கு என்ன காரணம்னா, அதற்கப்புறம் அந்த குதிரை நொண்டி இது நோய்வாய்ப்பட்டது இதெல்லாம் சொல்லக்கூடாது. வாங்கும் பொழுதே நீ பார்த்து வாங்கி கொள்ள வேண்டியது என்று.
அந்த திருவிளையாடலை இறைவன் நிகழ்த்தி மறைந்து விடுகிறார். வீரர்கள் எல்லாம் மறைந்து விடுகிறார்கள். அதிலிருந்து தொடர்ந்து இந்த வரலாற்றினை நான் இப்பொழுது சொல்கிறேன். பல மங்கள இயங்களின், இயங்கள் என்ன வாத்தியங்கள்னு பேர், பேரொளியும் சேனைகளின் ஆரவாரமும் ஓங்க மகிழையர் எதிர்கொண்டு அட்டமங்கல பொருளை ஏந்த பாண்டியன் நல்கிய வரிசையுடன் எல்லா பரிசையும் மிகவும் மகிழ்ச்சி அடைஞ்சி, ஏன்னா வரலாற்றிலே இவ்வளோ இப்படிப்பட்ட ஒரு குதிரைப்படையை பாண்டிய நாடே பார்த்து பார்த்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெருமை இங்கே பாண்டி நாட்டுக்கு மணிவாசகரால் சேர்க்கப்பட்டது என்று மகிழ்ந்து அரிமர்த்தன பாண்டியன் என்ன செய்கிறான் என்றால், நிறைய பொருள்களை கொடுக்குறான். அட்டமங்கல பொருளை எந்த பாண்டியன் நல்கிய வரிசையுடன் திருவாதவூரர் தம் திருமாளிகையில் புகுந்தார். அப்பொழுது சுற்றத்தாரும் அவையினரும் நண்பரும் வந்து உரிமையாலை வினவியதற்கெல்லாம் வாதவூரடிகள் அவரவர்களுக்கு இசைய இன்சொற்களால் முகமனையும் மகிழ்வையும் அளித்து அவரவர் இருக்கைக்கு செல்ல விடுத்தார். முன்னதாக அவர்களெல்லாம் அஞ்சி இவர் ஏன் தேவையில்லாமல் செய்கிறார், ஒரு அந்தணர் அமைச்சராவது மரபில்லை, அப்படியே அமைச்சராக ஆக்கப்பட்டாலும் சில வரையறைக்கு மேல் போகக்கூடாது, இப்படியெல்லாம் வந்து செய்தால் நமக்கும் பாதிப்பு ஏற்படும், அவருக்கு ஒரு நன்மை ஏற்பட்டால் இவர்களுக்கு நன்மை ஏற்படும், அவருக்கு தீங்கு ஏற்பட்டால் இவர்களுக்கும் ஏற்படுமே என்று சொன்னவர்கள் இப்படி ஒரு பெரிய நன்மையை விளைவித்து விட்டார் மணிவாசகர் என்றவுடன் மிகவும் மகிழ்ச்சியுடன் அவரை வந்து பார்க்கும் பொழுது அவருக்கெல்லாம் தக்கவாறு மங்களங்களை எல்லாம் சொல்லி அனுப்பிவிடுகிறார். பிறகு வாதவூரடிகள் ஒரு தனி இடத்திலே அமர்ந்து திருவாலவாயில் எழுந்தருளிய சோமசுந்தர கடவுள் நாம் அன்று குறையிருந்து வேண்டிக் கொண்டவாறே சிந்திக்கிறார். ஒரு தனி இடத்துல அமர்ந்து பெருமா மணிவாசக பெருமான் சிந்திக்கிறார். என்ன சிந்திக்கிறார்னா, திரு ஆலவாயில் எழுந்தருளிய சோமசுந்தர கடவுள் நாம் அன்று குறையிறந்து கெஞ்சி இறைஞ்சி என்று பேர் வேண்டிக் கொண்டவாறே குதிரை வாங்கும்படி நாம் கொண்டு சென்ற பொருள்களையெல்லாம் தம்முடைய அடியார்களுக்கும் அடியார்களும் தாமும் கை கொண்டு, இதை தான் வந்து வேண்டிக் கொண்டார். எங்கே பொருளை அரசனுடைய அந்த கருவூலத்திலிருந்து எடுத்தார், வேண்டிய பொண்ணு எல்லாம் எடுத்தார். எடுத்துக்கொண்டு அங்கே ஆலவாயில் போய் வணங்கும் பொழுது என்ன செய்கிறார், இந்த பொருள்களெல்லாம் குதிரை வாங்குவதற்காக தான் அரசன் ஆணையிட்டால் அதுதானே இவர் செயல்படுத்தணும். அங்கே ஆலவாய ஈசன்ட்டு என்ன வேண்டுகிறாரு, தங்களுடைய திருப்பணிகளுக்கும் தன்னுடைய அடியார்களுக்கும் ஆக வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். அவருடைய உள்ளத்தில் வந்து இறைவன் அப்படி செயல் சிந்தையை மாற்றி மாற்றி செயல்படுத்துகிறார். அப்படியே எல்லாமே நடந்து விட்டது. பொருள்களை எல்லாம் தம்முடைய அடியார்களும் தாமும் கை கொண்டு எம்மையும் பணி கொண்டு பிறவி துன்பத்தை போக்கியருளினார். அன்றியும் பாண்டியனுடைய மனத்திற்கு இசைய நல்ல குதிரைகளை செலுத்தி நமக்கு இனிய கவலை இல்லையாம்படி செய்தருளினார். எதையும் செய்து விட்டார். நான் வேண்டியது அவரிடம் இந்த பொருள்கள் எல்லாம் தங்களுடைய திருப்பணிக்கும் தங்களுடைய அடியார்களுக்காகணும்னு. அதே போல என்னை வந்து ஆலயத்தை கட்ட வைத்தார். அடியார்களுக்கு உள்ள பன்முக தொண்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் பல்வேறு விதமாக செயல்பாடு எல்லாம் செய்து அடியார்களை எல்லாம் எப்படி செய்திருக்கிறார்களோ, சிவ தொண்டுகளை எல்லாம் எப்படி செய்திருக்கிறார்களோ அத்தனை தொண்டுகளையும் செய்வதற்கு பயன்படுத்தணும். இவைகளையெல்லாம் அப்படி செலவானாலும் எதற்காக அரசன் வந்து இவரை அனுப்பி அந்த குதிரை வாங்கி வர வேண்டும் என்று சொன்னான் இல்லையா, அந்த கடமையும் இறைவன் நிறைவேற்றி அருளினார் என்று சிந்திக்கிறார். இனி உலகினை வெல்லும் வண்ணம் தம்முடைய சிவானந்த அனுபவத்தில் இடைவிடாது இருக்கும்படி நம்மை தவத்தினரில் செலுத்த வேண்டும் என்று விருப்பம் சொல்றார். இனிமேல் எனக்கு இந்த புற உலகமே வேண்டாம், புற உலக சிந்தைகள்லாம் வேண்டாம், என்னை எப்பொழுதுமே அந்த இறைவனோட திருவடியே சிந்தித்து கொண்டு சிவாய நம என்று சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டு இந்த தூக்கிய திருவடியை சிந்தித்து கொண்டு நான் அற்று போகும்படி, நான் என்னுடைய இருப்பு நான் அற்ற வா பாடி தெல்லேனம் கொட்டோமங்கிறது மாதிரி நான் வந்து எனக்கு அற்றுப்படும், நான் எனது என்பது அற்று போகும்படி முக்கியமாக என்னையே நான் முற்றிலுமாக மறைந்து இறைவனுடைய திருவடியிலேயே என்னுடைய சிந்தையை பதிக்கக்கூடிய இந்த திறனை இறைவன் அருள வேண்டும் என்று அப்படி சிந்திக்கிறார். ஆமாம், இனி உலகினை வெல்லும் வண்ணம், இந்த புற உலகையெல்லாம் வெல்லும் வண்ணம், புற உலகை வெல்லுதுன்னா நான் உலகம் அங்கே தான் இருக்குது, இதை எடுத்து போராடிட வேண்டாம், ஐந்து புலன்களையும் அதுக்கு இங்கே போகாமல் தடுத்து விட்டாலே போதும், அதுதான் செய்யணுங்கிறாரு. தம்முடைய சிவானந்த அனுபவத்தில், தம்முடையனா இறைவனுடைய சிவானந்த அனுபவத்தில் இடைவிடாது இருக்கும்படி நம்மை தவநெறியில் செலுத்த வேண்டும். தவநெறியில் செலுத்த செலுத்தினால்தான் இன்னைக்கு செல்ல முடியும். இறைவன் தவநெறியில் செலுத்தாவிட்டால் உயிர் செல்ல முடியாது. இது பக்குவம் நோக்கி எப்பொழுது எந்த உயிரை அங்கே ஈர்த்து ஆட்கொண்டு தவநெறியில் செலுத்த வேண்டுமோ அதெல்லாம் அவர் செய்ய வேண்டிய பணி. அந்த பணியை, அந்த அந்த அருளை பேரருளை இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். என்ற பெருவிருப்பம் தலை கொள்ள இம்மை மறுமை இன்பங்களில் ஆசை சிறிதுமின்றி சோமசுந்தர கடவுளின் திருவடியை தமது மனத்தில் கொண்டிருந்தார். அதை அடைய வேண்டுமென்றால் இறைவனுடைய பேரருளை அடையணும்னா நீ எப்பொழுதுமே சிந்தையில் புற உலக சிந்தையெல்லாம் விட்டு அந்த அவைகளையெல்லாம் அந்த சிந்தையிலிருந்து அகற்றிவிட்டு, சிந்தை என்பது இங்கே உயிரறிவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சித்தங்கிறது ஒரு கருவி, அறிவு கருவி, இந்த உடலை சார்ந்தது, அது நுணுக்கமாக உள்ளது, கண்ணுக்கு தெரியாது. மனசித்தம், புத்தி, அகங்காரம் இவைகளெல்லாம் வந்து இறைவனுடைய உயிரோட அறிகருவி. இந்த அறிகருவி இல்லாமலே இறைவனை அனுபவிக்கக்கூடிய ஆற்றல் உயிருக்கு உண்டு. சிற்றறிவாக இருந்தாலும் அது உண்டு. இந்த இந்த சகல வகை உயிர்களுக்கு இந்த உலகியல் செல்லும் பொழுது இந்த உடலில் இந்த கருவிகளை எல்லாம் கொடுத்தாதான் அது செயல்பட முடியும். இதை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சித்தம், மனம், புத்தி என்று சொன்னால் எங்கு உபச்சாரமாக சொல்லப்பட்டாலும் உயிரறிவு, சித்தத்தை சிவன்பால் வைத்தார்னா உயிர் அறிவை சிவன்பால் வைத்தார் என்று பொருள். இதை அன்பர்கள் எப்பொழுதுமே நினைவில் கொள்ள வேண்டும். அப்போ வந்து என்ன செய்யணும்னா, நீ எப்பொழுதுமே உயிரறிவில் அந்த தூக்கிய திருவடி சிந்தி சிந்தையை வைத்து சிவாய் சிவாய் நமன்னு மனசாலே ஓது. அது ரொம்ப மிகவும் உயர்வு. முதல்ல நம்ம தொடக்க நிலையில் நமச்சிவாய வாழ்கன்னு எடுத்து கொடுக்குறாரு முத முதல் இறைவனை வணங்க வர்றவனுக்கு. அதிலிருந்து நம்ம வந்து மேலே போய் சிவாய நம்ம ஆச்சு, சிவாய ஆச்சு, சிவ சிவ சிவாய அப்படின்னு ஆகிட்டு சிவாய ஆகி சிவாயி சீல போய் முடியும். அப்போ என்னன்னா உள்ளத்தால் வந்து அப்படியே வந்து இறைவனோட திருவுருவத்தை உள்ளத்தில் கொண்டு வந்து நமக்காக எடுத்து வந்த அருள் திருமணியை கொண்டு வந்து அந்த தூக்கிய திருவடியில் ஒரு சிந்தையை பதிக்கக்கூடிய அந்த பயிற்சியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நாளைக்கு ஆளவா எண்ணல், இப்பொழுது ஒரு பெரிய ஓமையை சொல்றாரு. நாளை என்ன நிகழப்போகிறது என்று சூரியன் அதை பார்க்க ஆவலோடு வருகிறான்னா அதை ஒரு ஓமையாக சொல்கிறாரு. நாளைக்கு ஆலவாய் அண்ணல் வாத ஊர் அடிகளை ஆண்டு அருளும் பொருட்டு மண் சுமந்து அருள்வதை காண வேண்டும் என்ற ஆவலுடன் நரிகளாகிய குதிரைகளால் மேலெழுந்த புழுதியால் போர்க்கப்பட்ட உடலை கழுவிக்கொண்டு திரும்பி வருவதற்கு எண்ணியவனைப் போல் சூரியன் மேலை கடலில் மூழ்கினான். என்ன பண்ணுறான் இன்னைக்கு பொழுதுக்கும் என்ன ஆகிவிட்டுன்னா, இந்த நரிகள்லாம் குதிரைகள் குதிரை உருவத்தில் வந்து மதுரையில் புழுதியை க க கலப்பி தன்னுடைய மேலே சூரியனோட மேலெல்லாம் புழுதி படிந்து விட்டு தான் அவைகளையெல்லாம் கழுவி கொண்டு நாளைக்கு இவர் மண் சுமக்க கூடிய அந்த காட்சியை ஆட்கொள்வதற்காக ப இறைவனே மண் சுமக்கிறார் இல்லையா தன்னுடைய அடியாருக்காக, அந்த காட்சியை காண வேண்டும் என்பதற்காக குளிப்பதற்காக அவன் மேலே கடலில் மூழ்கிறான்னா பகல் முடிந்து இரவு வருகிறது என்று பொருள். அப்படி ஓமிக்கிறார் ஆசிரியர். இறைவன் திருவிளையாடலால் போந்த குதிரை கூட்டத்தினால் எழுந்த செம்புழுதிகளாலே மாசுபடிந்த அண்டத்தினை தனது வெள்ளிய திரு நிலவாகிய ஆடையால் முற்றும் துடைக்க தோன்றியவனை போல் சந்திரன் வந்து தோன்றினான். சந்திரன் எப்படி வந்து தோன்றினான்னா, இந்த குதிரைகள்லாம் எழுப்பிய புழுதிகள்லாம் இருக்கின்றது அல்லவா, அதை வந்து தன்னுடைய வெள்ளிய நிலவுன்னா அவர் வந்து இந்த சந்திரன் வந்து வட்டமாக இருக்காரு, ஒளியை கொடுக்குறாரு. அந்த ஒளிக்கு பேரு நிலவு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நிலா என்றால் நிலவை கொடுக்கக்கூடிய, ஒளியை கொடுக்கக்கூடிய தன்னிலவு, அதாவது குளிர்ந்த ஒளியை கொடுக்கக்கூடியதால தான் நிலா என்று பேர். நிலவு என்றால் அந்த ஒளி என்று பேர். இப்போ நன்றாக நான் மீளவும் படிக்கிறேன். இறைய இறைவன் திருவிளையாடலால் போந்த குதிரைகள், இந்த குதிரையெல்லாம் வந்துச்சுல்ல, குதிரை கூட்டத்தால் எழுந்த செம்புழுதிகளாலே, செம்மண் அப்படியே புழுதியாக படர்ந்தா எப்படி இருக்கும், மாசுபடிந்த அண்டத்தினை அந்த உலகம் பூரா அந்த மதுரைக்கு மேலே ஃபுல்லாக முழுவதுமாக ஒரே மாசுபடிந்திருக்கு. தமது வெள்ளிய நிலவாகிய ஆடையினால், தன்னுடைய நில ஒளிவு இருக்குல்ல அந்த ஆடையினால் முற்றும் துடைக்க தோன்றியவனைப் போல் சந்திரன் வந்து தோன்றினான். இதெல்லாம் அந்த உவமையெல்லாம் அதாவது தமிழை வந்து அனுபவிக்கணும்னா இதெல்லாம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் விண்மீன்களையே எழுத்தாக எழுதிய வானமாகிய ஏட்டினை, அங்கே பாருங்க விண்மீன்கள்லாம் வந்து எழுத்துக்கள் போல இருக்குதான். வானங்கிறது ஒரு ஏட்டுக்கு உவமிக்கிறாரு.
விண்மீன்களையே எழுத்தாக எழுதிய வானமாகிய ஏட்டினை இருளாகிய மையினை தடவிய தூய வெள்ளிய நிலவாகிய வெள்ளாடையினால் துடைப்பதற்கு சந்திரன் ஒன்று வந்து தோன்றியது போலவும் இருந்தது. இன்னொரு உதாரணம் என்னென்ன ஓமை என்ன சொல்றாருன்னா, இந்த சந்திரன் வந்து அந்த அந்த இது இருக்குல்லையே, அந்த புழுதிகள்லாம் வந்தது, அந்த விண்மீன்கள்லாம் அப்படியே எழுத்தாகவும் அந்த இருளில் இருக்கு இல்லையா, அது அதில் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் போல் வந்து இருக்கு இல்லையா, அது ஒரு ஏட்டில் வந்து புள்ளி புள்ளியாக இருக்கிறத இந்த இருளாகிய மையினை தடவி, நம்ம பள்ளியில் வந்து இந்த பிளாக் போர்டு என்று என்று சொல்வார்கள், மை தடவி தானே வைத்திருப்பாங்க. அந்த இருளாகிய மையை தடவி அந்த புள்ளி புள்ளியாக இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களை எல்லாம் மறைப்பது போல அந்த தன்னுடைய நிலவாகிய வெள்ளாடையால் துடைப்பதற்கு அதை வந்து அந்த மையை கொண்டு, இருளாகிய மையை கொண்டு தன்னுடைய நிலவாகிய வெள்ளிய ஆடையை கொண்டு துவைப்பதற்காக சந்திரன் தோ தோன்றினான் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம்னு ஒரு ஓமை சொல்றார். பாண்டியன் அரண்மனையின் கண் புகுந்த குதிரைகள் அன்று நடு இரவு வந்ததும் சிவபெருமான் திருவிளையாடினார் திருவிளையாடலினால் தமது உண்மை வடிவத்தை நரி வடிவத்தை எடுத்துக்கொண்டன. அத்தனை காட்டில் கடந்த நரியெல்லாம் தானே சிவகணங்கள் கொண்டு வந்து பரிகளாக்கி அதன் மீது ஏறி வந்தார்கள் குதிரை வீரர்கள் போல. அந்த நரிகள்லாம் என்ன ஆயிட்டு, இறைவனை சோமசுந்தர கடவுள் சும்மா இருப்பாரா, இவர் திருவிளையாடலை பண்ணணும்னு சும்மா பண்ணார். அப்படிப்பட்ட பல நாடுகளிலெல்லாம் வந்து தருவிக்கப்பட்ட குதிரைகள் என்று, அற்புதமான குதிரைகள் என்று சொன்னாரே, எல்லாமே நரியாகிவிட்டன. அப்பொழுது நரிகள் ஒன்றோடு நோக்கி பேசிக்கொள்கின்றன. ஒரு கூட்டம் போட்டு, ஆகாட்டிக்கு நம்ம பட்ட பாடு வாழ்க்கையிலேயே வரலாறுலேயே நம்ம யாருமே வந்து படவே இல்லை, நரி கூட்டமாகிய நம்ம இனம் என்று பேசிக்கொள்கிறார்கள். அப்பொழுது நரிகள் ஒன்றோடு ஒன்று நோக்கி சங்கொலியையும் பிணப்பறவையொலியையும், என்ன சாது எப்பொழுதுமே அதை தானே கேட்டுக்கொண்டிருக்கிறது. சங்கு ஊதக்கூடிய இறுதி காலத்தில் வந்து சங்கு ஊதுறாங்கள, சங்கு ஒலியையும் பிணப்பறை ஒலியையும், அதாவது உடலை எடுத்துக்கொள்ளும் பொழுது பறை ஒலிப்பார்கள் இல்லையா, ஒலியையும் மகளிரின் அழுகுரல் ஒலியையும் அவர்கள் மார்பினில் கையினால் அடித்து கொள்ளும் ஒலியையும் இனிய அமுதனை பருகுவது போல் நாம் எவ்விடத்தும் செவிகள் குளிர பருகுவோம். ஏன்னா இந்த உடல் அங்கே வந்து சுடு இடுகாட்டில் வந்து சேர்ந்தது என்றால், இல்லை ஒரு போர்ப்படையில் நிறைய இருந்தாங்கன்னா இவையெல்லாம் என்னென்னா இப்படிப்பட்ட ஒளியெல்லாம் கேட்டாலே ஆகா சங்கொலிடா, பிணப்பறை ஒலி, பெண்கள் அழுகை ஒலி, ஏதோ நிறைய இறந்து கிடக்கிறார்கள், நமக்கு உணவாகிவிட்டது என்று அமுதம் பாய்வது போல அந்த நரிகளோட காதில் பாயுமா அந்த ஒலி. ஆமாம், அமுதனை பருகுவது போல் நாம் எவ்விடத்தும் செவிகள் குளிர பருகுவோம். நாம் இன்று பகல் முழுவதும் குதிரைகளாய் மக்களை சுமந்து கயிற்றினாலும் சங்கிலியாலும் கட்டுப்பட்டு குதிரை சவுக்கடியும் பட்டு வருந்தினோம். இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய துன்பம். இன்று பகல் முழுவதும் குதிரைகளாய் மக்களாய் மக்கள் மக்களை சுமந்து கயிற்றாலும் சங்கிலியாலும் கட்டுப்பட்டு குதிரை சவுக்கடியும் பட்டு வருந்தினோம். இப்பொழுது நம்முடைய நல்வினையின் வலிமையினாலே, அவைகள் கூட வினைக்கு கொள்கைகள்லாம் தெரியுது, நமது பழைய வடிவினை பெற்றுக்கொண்டோம்.
முன்னை செய்த புண்ணியத்தால் தான் நமக்கு இந்த பழைய வடிவம் கிடைத்ததுங்கிறது. தன்னோட வடிவத்தை எதுவும் விட தயாராக இல்லை. அதில் அந்தந்த உயிர்கள் ஐக்கிய ஐக்கியமாயிடுது இல்லையா? இந்த கடும் துன்பத்தை அம்மா நாம் காட்டின்கண் சஞ்சரிக்க தொடங்கிய நாள் முதல் நேற்று வரையும் இந்த கடுந்துன்பத்தை ஒரு காலத்தும் அறிந்திலோம். கட்டிய சங்கிலி தழும்பும் சவுக்கடி தழும்பும் நம் உடலை விட்டு இன்னும் நீங்கவில்லை. இன்றிரவு விடியும் முன் நாம் இவ்விடத்தினின்றும் ஓடிவிடுவதே செய்யத்தக்க காரியம். வயிறு நிறைய நாம் தின்பதற்கு நத்தை, சங்கு, நண்டு முதலிய ஊன்கள் இங்கில்லை. இதெல்லாம் எனக்கு கிடைக்குதா? அரண்மனையில் போய் என்ன இருக்கும்? இவைகள்லாம் இருக்குமா? அழகா நத்தை, சங்கு, சங்கு பூச்சி, நண்டு முதலிய ஊன்கள் இங்கில்லை. இனி புதிதாக கடலை, கொள்ளு, பயிறு, புல்லு முதலிய உணவு தின்னுதல் நமக்கு அடாது. நம்ம இவையெல்லாம் திங்க முடியுமா? இதுக்கு இதெல்லாம் கிடைக்கல, நண்டு நத்தையெல்லாம் கிடைக்கலன்னா நம்ம புதுசாக போய் கடலை, கொள்ளு, பயிறு, புல்லு, கறியெல்லாம் திங்க முடியுமா? நமக்கு ஆகாது. அரசன் காவலாளரும் நகரில் உள்ளவர்களும் நம்மை காணின் அடித்து கொன்று விடுவார்கள். ஆதலால் இன்றிரவு விடியும் முன் சங்கிலி கட்டினை அறுத்து கொண்டு ஓடிப்போவதே தக்க உபாயம் என்று ஒரு சேர பேசி முடிவு செய்து கொண்டன. நரிக்கூட்டங்கள் கொள்ளையும் கடலையும் வெறுத்து நத்தை நண்டு முதலிய கொழுவிய ஊன்களை விரும்பி சங்கிலி தொடக்கை முறித்து காலில் கட்டிய கயிற்றுடன் முளையையும் பிடுங்கி ஊளையிட்டு கொண்டு தப்பியோடும் வழியை பார்த்தன. சில தாம் நின்ற குதிரை பந்தியிலே தம்முடன் பிணிக்கப்பட்டிருந்த குதிரை கூட்டங்களை தம் பற்களாலே தாவி கடித்து மென்று இரத்தத்தை குடித்தன. சில கட்டிய முளையோடு பிடுங்கிக் கொண்டு ஓடுதலால் அவற்றின் அடிப்பாகத்தில் முளைகள் பட்டு ஊறு செய்தன. குதிரை பந்து பந்தி காக்கும் வீரர்கள், குதிரை பந்தினா குதிரை கட்டப்பட்டிருக்கக்கூடிய இடம், நரிகளின் ஊளை ஒலியை கேட்டு உறக்கம் நீங்கி விரைந்து எழுந்து நேற்று சிங்கம் போல் வந்த வந்த குதிரைகள் எல்லாம் நரிகளாகிய ஏனைய குதிரை கூட்டங்களின் குடர்களை பறித்து உண்ணுதலை கண்டனர். அங்கனம் கண்ட அளவிலே சில வலியுள்ள நரிகள் கூரிய இருப்பு முட்களை தலையில் கொண்ட மதில்களை தாண்டி ஓடின. ஆகா, வீரர்கள்லாம் வந்து விட்டான்னா மதில்களில் கூரிய முள்களெல்லாம் இரும்பு முளைகள்லாம் அடிச்சிருக்கான், அவைகளையெல்லாம் பாய்ந்து தாண்டி ஓடின. சில நரிகள் நுழைவாயில் வழியாக கூடி ஓடின. சில நரிகள் கரந்துரை வழியாக மறைவான வழிகளாக வழிகள் வழியாக புகுந்தோடின. கிழநரிகளும் குருட்டு நரிகளும் நோயுற்ற நரிகளும் ஓடும் வழியை காணாமையால் பந்தியிலேயே மனம் ஏங்கி கிடந்தன. அதிலேயே வந்து கலப்படம்லாம் வந்து இருக்கிறது. வேறு சில நரிகள் தங்களை நெருங்கி வந்து வெருட்டுவோரை கீழே விழும்படி கடித்து விட்டு அவர்கள் கையில் அகப்படாமல் ஓடின. வேற வழி இல்லை, தப்பிக்கணும், அவனை கடிக்கணும். வ வரக்கூடிய காவலாளர்களை கடித்து விட்டு கையிலையும் காலிலையும் உடலையும் கடித்து விட்டு ஓடுகின்றன. மற்றும் சில நரிகள் எதிரே வந்து தடுப்பவரின் கால்களில் கீழே நுழைந்து ஓடின. சில நரிகள் செயலின்றி கிடந்து ஊளையிட்டு கொண்டு வருந்தும் தங்கள் குட்டிகளை அணைத்தவாறு மதிலை தாவி குதித்து ஓடின.
இவ்வாறு பாண்டியனது மாளிகையை கடந்து வெளியேறிய நரிகளெல்லாம் பொய்கைகள், பூந்தோட்டங்கள், அறச்சாலைகள், வீதிகள், திருக்கோயில்கள், சந்தி வகைகள் முதலான பல இடங்களிலும் சென்றனவாய் நகரமெங்கும் நிறைந்தன. எல்லாம் இரவு பொழுதே இருந்து இப்போ இரவு பொழுதுல இவைகள்லாம் அப்படி போய் வெளியில் போய் நிறைந்து விட்டன. மன்றங்கள், ஓவியக்கூடங்கள், செய்குன்றுங்கள், அம்பலங்கள், முன்றில்கள், சோலைகள் முதலிய இடங்களிலும் பரவி ஊளையிட்டு திரிந்தன. யானைகளின் பிளிற்றொலியும் பல்வகை வாத்தியங்களின் ஒலியும், மதுரையில் எப்படியும் எப்படிப்பட்ட பெருமைக்குரிய மதுரை, யானைகளின் பிளிற்றொலியும் பல்வகை வாத்தியங்களின் ஒலியும் குதிரைகளின் கனைப்பொலியும் இனிய தமிழ் ஒலியும் பாணர்களின் இசைப்பாட்டொலியும் நிறைந்த அழகிய மதுரை மாநகர் முழுதும் நரிகளின் ஊளை ஒலி மிகுந்து எழுந்ததாலே நகரில் உள்ளோர் அனைவரும் விழித்து கொண்டனர். நாய்கள் விழித்தன, மயில்கள் விழித்தன, கோழிகள் விழித்தன, வண்டுகள் விழித்தன, அன்ன பறவைகள் விழித்தன, நாரை கூட்டங்கள் விழித்தன, யானைகள் விழித்தன, காக்கைகள் விழித்தன. இவ்வாறு இருதினை உயிர்களும் விழித்து கொண்டு நடுநடுங்கி கிடந்தன. சில நரிகள் பசி மிகுதியால் சமையல் அறையில் புகுந்து அடுக்கிய மட்கலங்களை உருட்டி பல்வகை உணவுகளையும் சோற்றையும் தின்று குட்டிகளுக்கும் கொடுத்து கொடுத்து ஊளையிட்டன. சில நரிகள் புறா, நாகனவாய் பறவை, கிளி, சேவல் முதலியவைகளை கவர்ந்து சென்றன. சில நரிகள் வீட்டில் தூங்கிய பிள்ளைகளை கொண்டு போய் அவைகளை வந்து நக்கி கொடுத்து புன்னகை தோன்ற அவங்களோடு வந்து மிகவும் மகிழ்ச்சியோடு இந்த குழந்தைகளை எல்லாம் தூக்கி கொண்டு போய் விளையாடுனா அவைகளுக்கு எந்த ஊரும் செய்யலை. ஆனால் ஊர் ஒன்றும் செய்யவில்லை. சிற்சில நரிகள் முன்றிலில், இல் முன் என்று அர்த்தம், முன்றில் என்றால் இல் முன், வீட்டின் முன்று என்று பொருள். படர்ந்த பசுங்கொடிகளை வேரோடு பிடுங்கின, பல வகை இளங்காய்களை கடித்தன. கரும்புகளை முறித்து வாயில் போட்டு குதட்டி ஊளையிட்டு கொண்டு விளையாடி திரிந்தன. ஆயிரக்கணக்கான ஆட்டுக்கிடாய்களையும் பன்றிகளையும் கோழிகளையும் கோழி குஞ்சுகளையும் கொன்று திரிந்தன. நாய்கள் பின்தொடர்ந்து துரைத்து துரத்தி குரைத்தால் அவற்றை திரும்பிச் சென்று துரத்தி கடித்து கொன்றன. நாய்களையெல்லாம் விரட்டக்கூடிய நாய்கள் எல்லாம் எதிர்த்து சென்று அவைகளை கடித்து அவைகளே கொல்லக்கூடிய அளவுக்கு நரி எல்லாம் காட்டு நரிகள்ல. பெருந்தோள் வீரர்கள் சென்று துன்புறுத்தினால் பொறுக்காது சினந்து மேல் விழுந்து இரத்தம் வடிய அவைகளே அவர்களையெல்லாம் கடித்து குதறின. பன்றிகள் வாய்விட்டு கதறும் ஒலியும், சேவல்கள் கூவும் ஒலியும், ஆடுகளின் ஒலியும், நாய்களின் குரைப்பொலியும், வீரர்களின் ஆரவார ஒலியும் ஒன்றுபட்டு நரிகளின் ஊளை ஒலி போல் கேட்டன. இரவின் எல்லையை காணுவதற்கு நகரம் கண் விழித்தாற் போல முகிழ்தவழும் பெரிய வாயில்கள் திறந்த வலை திறந்த அளவில் எங்கும் போக இடமின்றி அடைபட்ட நரிகள் அனைத்தும் விரைந்து மிக கரிய இருளின் துண்டங்கள் காட்டின்கண் ஓடினால் போல் காட்டிற்குள் ஓடி மறைந்தன. அந்த மதிலோட கதவுகளை அவங்கெல்லாம் திறந்துடுறான். திறந்த உடனே எப்படியாவது இவைகள்லாம் வெளியாக்கணும்னு உடனே எல்லாம் ஓடி காட்டுக்குள் ஓடி மறைந்து விட்டன.
கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கோடல் முதலியவற்றால் மெய்யுணர்வு பெற்றவரிடத்து சிவபரஞ்சோதியாகிய சூரியன் தோன்றிய அருட்கிரணத்தை வீசிய போது அங்கு தோன்றிய சிறு தெய்வங்கள் வலியிழந்து ஒளி மழுந்துதல் போல சூரியனின் செவ்விய கிரணங்கள் பறந்து விண்மீன்கள் கூட்டமெல்லாம் வழிகுன்றி ஒளி மயங்கின. பாருங்க, சூரியன் உதிக்கிறதான், நட்சத்திரங்கள் எல்லாம் ஒளி இழக்கின்றதான். இதற்கு எப்படி ஒரு உதாரணம் சொல்றாருன்னா, கேட்டல். இப்பொழுது கேட்கிறீர்கள் இல்லையா, கேட்டல், சிந்தித்தல், சிந்தித்து இதுதான் சிவபெருமான் மட்டும்தான் ஏக இறை என்று தெளிதல், அப்புறம் உணர்தல், நிட்டை கூடல், அதிலேயே வந்து அந்த சிவபெருமானையே நாம் அடைய வேண்டும் என்று அந்த ஞானத்தை எல்லாம் அடைவது. முதல்ல ஓரிரை கோட்பாட்டில் தலை நிறுத்தல், அந்த நிலையை அடைவதல். அப்படி வந்து முதலியவற்றால் மெய்யுணர்வு. யார் இப்போ இந்த கேட்டல், சிந்தித்தல், தெளிதல் இதனால மெய்யுணர்வு பெறுறாங்களோ அவர்கள் உள்ளத்தில் எப்படி ஞான சூரியன் உதிக்குதோ அதை போல உலகத்தில் வந்து இந்த சூரியன் உதித்து இந்த இருளை நீக்குகிறது என்று இங்கே சொல்றார். கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டைக்கூடல் முதலியவற்றால் மெய்யுணர்வு பெற்றெடுத்துனா சிவபெருமானே ஏக இறை, சிவபெருமானை எடுப்பதற்காகத்தான் இந்த உடலை பெற்றிருக்கிறோம். இந்த உடல் நாம் இல்லை, இந்த உடலிலிருந்து அறிவுடைய பொருளாகிய உயிர் நாம் வேறு. இந்த உடல்ங்கிறது அறிவில்லாத சட பொருளாலானது. இது அழிவுக்கு பிறப்புக்கும் இறப்புக்கும் உரியது. உயிருக்கு பிறப்புக்கும் பிறப்பும் இறப்பும் கிடையாது. இந்த உடலை வந்து நான் கருவியாக கொண்டு இறைவனை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு மெய்யுணர்வு அடைகிறோம். அப்படி மெய்யுணர்வு அதை போல் வந்து பெற்றவன்னா என்ன ஆகிடும், சிவ பரஞ்சோதியாகிய சூரியன் தோன்றி அருட்கிரணத்தை வந்து வீசுனா அங்கு தோன்றிய இந்த சிறு தெய்வ வழிபாடுகள்லாம் எப்படி அவன்கிட்ட மறைந்து ஏக இறை சிவன் என்றே சொல்லி சிவனடியே சிந்திக்கும் திருப்பருகு சா திருஞானம் உதிக்கிறது போல, அப்படி உதித்தா எப்படி வந்து இந்த சிறு தெய்வங்கள்லாம் அந்த வழிபாடுகள் எண்ணங்கள்லாம் மறைந்து விடும், பேத உணர்வெல்லாம் மறைந்து விடுமா, அப்படி நட்சத்திரங்கள் வந்து மறைந்து விடுகின்றதுங்கிறான். சூரியனின் செவ்விய கிரணங்கள் பறந்து ஒளி வீச விண்மீன்கள் கூட்டம் எல்லாம் வழிகுன்றி ஒளி மங்கின என்று சொல்கிறார். சென்று நாம் சிறு தெய்வம் சேருவோம் சிவ பெருமான் திருவடியே சேரப்பெற்றோம் என்று சொல்றாரு. துதிப்பனோ பிறரை தொழுவனோ பிறரை துதிப்பனோ மற்ற எனக்கு துணை என நினைவேன சொல்லாய் என்று மணிவாசகர் சொல்றாரு. ஒன்றவன் தானே என்று திருமூலர் அப்படிதான் தொடங்குறாரு. மூவாயிரம் திருமந்திரங்கள் அருளியவர் தொடங்கியது ஒன்றவன் தானேன்னு தான் தொடங்குறாரு. கைச்சிறு மரியவன் கழலால் பேணா கருத்துடை ஞான சம்பந்தன் என்று சொல்லுகிறாரு ஞான சம்பந்த பெருமான். ஈசன் அவனல்லாது இல்லை என்று கூசி மனத்தகத்தை கொண்டிருந்து பேசி மறவாது வாழ்வாரை மண்ணுலகில் பிறவாமை காக்கு பெறான் என்று சொல்லி அம்மையார் சொல்கிறாங்க. ஆரணக்கு உறவு அமரர்கள் ஏறே, உன்னை தவிர யார் எனக்கு இருக்கா, மற்ற பற்றின்றி என் திரு பாதமே மனம் பாவித்தேன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்கிறாரு. இவைகள் எல்லாத்தையும் படித்து விட்டு கேட்டு விட்டு நீ பல தெய்வத்தை வழிபடுறன்னா இவனை விட ஒரு முட்டாளே கிடையாது. நீ என்ன படித்த, கற்ற வழி நிற்கலன்னா கற்க கசடற கற்பவே கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு சொல்கிறார் இல்லையா, அதைத்தான் இங்கே சொல்கிறார். எப்படி சூரியன் வந்து உதித்தவுடன் இது இப்படி வந்து கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், உணர்தல், நிட்டை கூடல் என்று சொல்லி ஒருத்தன் வந்து அது அதில் பயிற்சி பெற்ற பெற்ற பிறகு அவனுக்கு வந்து எப்படி இந்த சிறு தெய்வ வழிபாடெல்லாம் போயிடுதோ அதை போல் சூரியனோட கிரணங்கள்லாம் விரித்தவுடன் இந்த அஞ்ஞானமெல்லாம் சிறு தெய்வ வழிபாடு என்ற அஞ்ஞானம் போய் சிவபெருமான் திருவடியிலேயே பற்று கொண்டு நிற்பது போல என்று என்று அதை வந்து அங்கே உதாரணமாக சொல்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். தேவருக்கு அரியவராகிய இறைவர் தம்மை நோக்கி வருந்தும் உண்மை தொண்டராகிய வாத ஓரடிகளுக்கு எளிய எளிதாகி மண் சுமந்தருளும் வருத்தத்தை நோக்கி திருவருளாகிய திருவடிகளை வருடும் பொருட்டு ஆயிரம் கிரணங்களையும் ஆயிரம் கரங்களையும் கொண்டு சூரிய தேவன் கீழே கடலிலே வந்து தோன்றினான். எல்லாம் ஓமை தான் இதில். தேவர்களுக்கு அரியவராகிய இறைவர் தம்மை நோக்கி வருந்தும் உண்மை தொண்டராகிய வாத ஊரடிகளுக்காக எளிவந்த பிரானாக இறங்கி வந்து மண் சுமந்த அருளும் வருத்தத்தை நோக்கி ஐயோ இப்படி மண் சுமக்க போறாருன்னு அவருடைய திருவருளாகிய திருவடிகளை வந்து வருடும் பொருட்டு ஆயிரம் கரங்களை கொண்டு அங்கே சூரியன் வந்து கீழே கடலில் வந்து தோன்றினான். அப்பொழுது குதிரைகளை பாண்டியனுக்கு செலுத்தியதாலே கவலை தீர்ந்து அகத்தின்கண் மெய்யுணர்ச்சியால் சிவத்தை உணர்ந்த மாணிக்க வாசகனார். அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, இங்கே நடந்த விஷயம் அவருக்கு தெரியாது. பாண்டியன்ட்ட குதிரையை ஒப்படைச்சிட்டோம், நம்ம பணி முடிஞ்சு போச்சு, இனிமேல் நம்ம வந்து இறைவனையே சிந்தித்து இருக்க வேண்டும் என்று. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, அப்பொழுது குதிரைகளை பாண்டியனுக்கு செலுத்தியதாலே கவலை கவலை தீர்ந்து அகத்தின்கண் மெய்யுணர்ச்சியால் சிவத்தை உணர்ந்த மாணிக்க வாசகனார் இருதயம் போல செந்தாமரைகள் மலர்ந்தன. அங்கே செந்தாமரை சூரியன் உதித்தவுடன் மலரும் இல்லையா, அது எப்படி மலருதுன்னா மாணிக்க வாசகருடைய இதயம் போல மலர்கின்றன. ஒப்பற்ற பரம்பொருளை உணர்ந்து சொல்லிருந்து இறந்த வாக்கு மனம் எல்லாத்திலையும் வந்து கடந்த பெருமானை வந்து இவர் வந்து சொல்லியிருந்தவராக ஆகிவிட்டார். மாணிக்க வாசகரின் மௌனம் பொருந்திய வாய் போல இரவில் மலர்ந்திருந்த குமுத மலர்கள் கூம்பின. இரவு பூரா வந்து மலர்ந்திருந்த இரவில் மலரும் அள்ளி பூங்குறான்ல, அது போல் வந்து அவைகள்லாம் வந்து கூவி கூம்புகிறது இப்படி சூரியன் உதயணும்னு. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, சொல்லிருந்து இருக்கிறார்ல எல்லாத்தையும் சொல்லெல்லாம் அற்று போய் வாக்கு மனோதீதமாக வந்து இருக்கக்கூடிய இறைவனை வந்து தன்னுடைய பேச்சே அற்று போய் தான் அற்று போய் இருக்கக்கூடிய நிலை எப்படின்னா, ஒரு மனம் எப்படி அங்கே கூம்பி இறைவனையே சிந்தித்து கொண்டிருக்கிறதோ அதை போல் இந்த குமுத மலர்கள்லாம் இரவு முழுவதும் மலர்ந்திருந்த குமுத மலர்கள்லாம் கூம்பின என்று சொல்லி இந்த அற்புதமான இந்த குதிரை நரிகளெல்லாம் வந்து குதிரைகளாக, குதிரைகளெல்லாம் மீண்டும் நரிகளாக மீ மாறி அங்கே நடத்திய அழிவுகள், பேரழிவுகளை எல்லாம் அப்படிப்பட்ட ஒரு திருவிளையாடலை எல்லாம் இங்கே அற்புதமாக பெருமான் த திருவருளால் நிகழ்த்தி காட்டிய இந்த பகுதியை பார்த்தோம். இது பரி நரியாக்கி வையை அழைத்த, வைகை நதியை அழைத்த படலம் என்று பெயர். இதில் முதல் பகுதியை நான் இப்பொழுது நிறைவு செய்திருக்கிறேன். அடுத்த பகுதியை தொடர் பகுதியிலே விளக்கி சொல்கிறேன் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் சோமசுந்தர கடவுளின் பேரருள் மிகவும் வந்து விளைய வேண்டும் என்று இறைவனை இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம.